لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول.
இலங்கை இஸ்லாமிய மன்றம் இந்த தாக்குதல்களை கண்டித்திருக்கிறது. இலங்கை இஸ்லாமிய மன்றம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மதம் மற்றும் இனப்பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்குடன் நடத்தப்பட்டுள்ள இந்த தாக்குதல்களுக்கு எங்கள் கண்டனங்களையும் உயிரிழந்தவர்களுக்கு எங்கள் அஞ்சலிகளையும் தெரிவிக்கிறோம். மக்களின் இயல்பு வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி கொடிய குற்றங்கள் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் அரசாங்கத்தை கோரியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய இஸ்லாமிய சமூகத்திற்கு இலங்கை இஸ்லாமிய மன்றம் அழைப்பு விடுக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இலங்கையில் மிகவும் ஒரு கவலைக்குரிய துன்பமான செயல் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையில் முக்கியமான ஆறு இடங்களில் குண்டு வைத்து நூற்றுக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்து இழந்திருக்கக்கூடிய ஒரு கவலைக்கிடமான ஒரு செயல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது முக்கியமான ஆறு இடங்கள்ல குறிப்பாக சொல்வதென்றால் கிறிஸ்தவ மக்களுடைய மத தேவாலயங்கள் தேவாலயங்கள்லையும் அதே போல இலங்கையில பிரபல்யமான சில ஹோட்டல்கள்லையும் குண்டு வைத்து தாக்கப்பட்டிருக்கிறது. இதுல தற்போதைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுல வெளிநாட்டு சகோதரர்கள் உட்பட வெளிநாட்டு மக்கள் உட்பட நூற்றுக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல பல நூற்றுக்கணக்கான மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த செயலை பொறுத்த மாத்திரத்துல எந்த விதத்திலும் இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த மனித நேயத்தை விரும்பக்கூடிய எந்த ஒருவராலையும் ஒரு துளி அளவும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு மிகவும் கண்டிக்கத்தக்க வருத்தத்துக்குரிய ஒரு செயலாகும். இந்த செயலை பொறுத்த மாத்திரத்துல ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் வன்மையாக இதை கண்டிக்கிறது. இஸ்லாமிய மார்க்கமும் இது போன்ற செயல்களை கடுகளவு கூட ஆதரிக்கவில்லை. இஸ்லாமிய மார்க்கமும் இதை வன்மையாக கண்டிக்கிறது. எந்த விதத்திலுமே இந்த செயலை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உண்மையில இலங்கையில துக்க தினமாக அறிவிக்கப்படக்கூடிய அளவுக்கு மிகவும் கவலையை உண்டு பண்ணிருக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதமான செயல்தான் இன்றைய தினம் ஏற்பட்டிருக்கிறது. இதை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். அடுத்ததாக இந்த செயல்ல யாரெல்லாம் ஈடுபட்டாங்களோ அதை உளவுத்துறை கண்டறிந்து அதிகபட்ச உளவுத்துறை என்ன செய்யணும்னு சொன்னா குறித்த நபர்களை கண்டித்து யார் இந்த செயலை செய்தார்களோ அவர்களுக்கு உச்சகட்ட தண்டனை வழங்கணும். இந்த விஷயத்துல வந்து கடுகளவு பாரபட்சம் காட்டக்கூடாது. இன மத மொழி வேறுபாடு இன்றி இந்த செயலை யார் செஞ்சிருந்தாலும், எந்த அமைப்பை சார்ந்தவர்கள் செஞ்சிருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவங்க செஞ்சிருந்தாலும் இது இவர்களுக்கு வந்து உச்சகட்ட தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லி ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக நம்ம வேண்டிக் கொள்கிறோம்.
لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد.